சித்திரை முதல் நாளாம் சமத்துவ திருநாளில் புனித மங்கலமாம் புளியமங்கல ஊராட்சியில் வீற்றிருக்கும் அவையோர் அனைவருக்கும் இந்த மூன்றெழுத்துச் சொந்தக்காரியின் ஜெய்பீம் கலந்த வீரவணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, சமூக சீர்திருத்த செம்மல், அரசியல் வல்லுனர், இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தையாக விளங்கக்கூடிய அண்ணல் அம்பேத்கர் பற்றிய ஒரு சில வரிகள் இதோ உங்கள் முன். விடுதலை இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராகவும் தாழ்த்தப்பட்ட மக்களின் தன்னிகரில்லா தலைவராகவும் விளங்கியவர் நம் அண்ணல் அவர்கள். நம்முடைய அண்ணல் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் நாள் மத்திய பிரதேசத்தில் உள்ள அம்பாவாதேவ் என்னும் கிராமத்தில் பிறந்தவர். இவரது இயற்பெயர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் எனப்படும். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்ற தாரக மந்திரத்தை வார்த்தைகளாக மட்டுமல்லாமல் வாழ்க்கை நெறியாகவும் கொண்டு வாழ்ந்தவர் நம் அண்ணல் அவர்கள். அமெரிக்கா, கொலம்பியா போன்ற பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம், சமூகவியல், அரசியல் தத்துவம் போன்ற பல படிப்புகளை படித்து பிறகு இங்கிலாந்தில் சட்டம் பயின்று பாரிஸ்டர் பட்டம் பெற்று இந்தியா திரும்பினார். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். நம் சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்று போராடியவர். சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கும் நோக்கில் சமாஜ் சமதா சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்கியவர். இந்திய நாடு விடுதலை பெற்று குடியரசு நாடாக ஆக வேண்டும் என்று அரும்பாடுபட்டவர். நம் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு சொன்ன செய்தி ஒண்ணு என்ன தெரியுமா? எல்லா மனிதர்களையும் சமமாக மதியுங்கள், எல்லா மனிதர்களுக்கும் சமமான வாய்ப்பு அளியுங்கள். எனக்கு மேலே ஒருவரும் இல்லை, எனக்கு கீழேயும் ஒருவரும் இல்லை என்பதுதான் நம் அண்ணல் சொன்னது. வாலிப சகோதர சகோதரிகளே என கூறிக்கொண்டு என் நாவின் வரிகளை கேட்டு நயமுடன் செவிசாய்த்துக் கொண்டிருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் நன்றி கூறி மீண்டும் என் வீர வணக்கத்தினை அண்ணலுக்கு முழக்கமிடுகின்றேன். வீர வணக்கம், வீர வணக்கம், அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், சட்ட மாமேதைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், சரித்திர நாயகருக்கு வீர வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.